அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தினம் தினம் நிலம் சார்ந்த பதிவுகளாக பதிவிட்டு வரோம். நீங்கள் தொடர்ந்து புது புது இடங்களை பார்வையிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் வந்து ஐந்தாயிரம் சதுரடி அளவு கொண்ட வடக்கு திசை பார்த்த இந்த வீட்டு மனை நம்ம சேனல் மூலமாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் சிட்டி லிமிட்டுக்குள்ளே குரங்குச்சாவடியில் ஜிஆர்டி ஹோட்டலுக்கு பேக் சைட்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்காக இருக்கட்டும், ஒரு குடோன் பர்பஸ்க்காக இருக்கட்டும், ஒரு மல்டி பர்பஸ்க்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்குங்க. வீடு கட்டி வசிக்கிறதுக்கும் அருமையான இடமா இருக்கும். நீர் வந்து பார்த்திங்கன்னா பூமிக்கு அடியில் அதிகபட்சம் நூறு அடி உங்களுக்கு போதுங்க. அவ்வளோ வந்து நீரோட்டம் உள்ள இந்த இடத்த வந்து நீங்கள் வாங்கணும், இந்த இடத்த வந்து சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுட்டு வீட்டு மனையை வந்து நேரில் பார்வையிடுங்க. இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா உடனடியாக இடத்தோட ஓனர்கிட்ட உட்காந்து விலையை பேசி ஃபைனல் பண்ணிக்கலாங்க. அருமையான வாய்ப்பு நம்ம சேனல் மூலமாக உங்களை தேடி வந்துட்டுருக்கு. அதனால் மிஸ் பண்ணாமல் உடனடியாக இந்த வீட்டு மனையை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு இதே போல் இன்னொரு புதிய வீடியோவோட உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.